இன்னும் பல விதமான வேலையை இளைஞர்கள் பயன்படுத்தாத கல்லூரி பசங்கள் எல்லாமே சிம்பிள் கான்செப்ட் சொல்கிறேன் பாருங்கள். எந்த கம்பெனி வேணால் நீங்கள் எடுத்துக்கங்க. ஆஃபீஸ் ஒன்று பிடிங்க, ஒரு பத்தாயிரரூவா வாடகைக்கு பிடிங்க, ஒரு பத்தாயிரரூவா வாடகைக்கு பிடிங்க, சரிங்களா? அந்த பத்தாயிரரூவா வாடகை அட்வான்ஸ் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு கிட்டத்தட்ட ஒரு இருபது கம்பெனி பிடிச்சிக்குங்க. அந்த அட்வான்ஸை அந்த இருபது கம்பெனி பே பண்ண சொல்லுங்கள், அஞ்சாயிரம் அஞ்சாயிரம், சரிங்களா? மாத வாடகை அந்த இருபது கம்பெனி ஒரு கம்பெனிக்கு ஐநூறுரூவா, இருபது கம்பெனி பத்தாயிரரூவா வாடகை அவங்க கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்படி வருமானா அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே உங்கள் கடையில் வந்து டிஸ்பிளே வைக்க சொல்லுங்கள். மார்க்கெட்டிங் போங்க, வெளியே போய் நீங்கள் மார்க்கெட்டிங் போங்க, இல்லைன்னா கடையில் வைங்க, ஒரு பொதுவான இடத்துல வைங்க. வந்து பேசுகிறவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஒரு ஆளை வேலைக்கு போட்டால், ஒரு மார்க்கெட்டிங் வேலைக்கு போட்டால் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் தரணும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவங்களோட சம்பளம் வெறும் மூணாயிரம் மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. வாடகை ஐநூறு, அட்வான்ஸ் வந்துடும். வெறும் மூணாயிரத்து ஐநூறில் அவங்க ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் லான்ச் பண்ணிடுவீங்க. ஒரு மார்க்கெட்டிங் போய்க்கலாம், அங்கே வரக்கூடிய ஆர்டர் போயிரு, அவங்க அதில் என்ன கிடைக்குதோ அதில் கமிஷன் உங்களுக்கு கொடுக்கட்டும். பேசிக் மூணாயிரத்தி ஐநூறு எங்கே கிடைக்கி? இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். எல்லா ப்ராடக்ட்டும் இருபது கம்பெனி ப்ராடக்ட்டும் வந்து கஸ்டமரை பார்த்துட்டு போனால் ரீச்சும் ஆகு, விளம்பரமாகு. மார்க்கெட்டிங் போனால் நீங்கள் போகிற பெட்ரோல் செலவு எல்லாமே அந்த கம்பெனி கொடுத்துட்டு இருபது கம்பெனி சேர்ந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும். முந்நூறுரூவா பெட்ரோல் போட்டால் கூட.